ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பாலக்கீரை கூட்டு பண்ணலான்னு பார்த்துருக்கோம். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இன்றைக்கி நான் இப்போ கொஞ்சம் ஒரு 50 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கட்டு 10 ரூபா கட்டு பாலக்கீரை கூட்டுக்கு தேவையான பொருள் நான் இப்போ சொல்லுதேன். ஒரு 50 கிராம் சிறுபருப்பு எடுத்து களைஞ்சி அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ அதில் ஒரு சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம் சின்னது, பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, இதே மூணையும் போட்டு நம்ம ஒரு குக்கர் வெயிட் போட்டு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். ரொம்ப குழையக்கூடாது. அதனால் ஒரு 2 விசில், உங்களுக்கு விசில் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசில் இருந்தாலும் ஓகே தான். ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நான் இங்கே பாலக்கீரையை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கூட்டுக்காக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது போக பக்கத்தில் நான் தேங்காய், மிளகாவும் ஜீரகம் மூணையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இது ரெடியானது. இது லாஸ்ட்டை ஊற்றி இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிள், சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன். அது இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும், உங்களுக்கு இப்படி இருக்கும். இது மாதிரி நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வைக்கணுமோ வச்சு எடுத்துக்கோங்க. இதோடு இப்போ நம்ம பாலக்கீரையை சேர்த்து வேக வச்சிடலாம். அதுக்கு தேவையான தண்ணி வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு ஊற்றுனா போதும். ஏன்னா பாலக்கீரையிலேருந்து நிறைய தண்ணி வரும். அதனால் இப்போ இதை நம்ம அடுப்பில் ஏற்றி வேக வைக்கிறேன். அது தண்ணி வரும்போது நீங்கள் அதை பார்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி கம்மியாக தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து அதில் தண்ணி இந்த கீரையிலேருந்தே வெளியே வந்ததுனால அதிகமாகிடுச்சு. அது கொஞ்சம் வேகட்டும். நான் அது சைட் பை சைடாக உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அந்த கீரையிலே கொஞ்சம் எடுத்து வச்சு அதை வந்து கடையல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு பூண்டு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு 4 தக்காளி, கீரை இவ்வளவும் வேக வச்சு கடைஞ்சிடலாம் நம்ம. இப்போ நான் தண்ணி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், அதில் வேக வைக்கிறேன். இதை கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டு இந்த கீரையை உப்பு மட்டும் சேர்த்துட்டு கடைஞ்சிட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூட சாதத்தில் நெய் போட்டு இந்த கீரையை போட்டு பிசைஞ்சு கொடுத்துடலாம். நம்மளும் சாப்பிடலாங்க. பார்த்திங்கன்னா கூட்டு வெந்துருச்சு. அது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் அந்த பாலக்கீரை வேகிறதுக்கு. இப்போ வெந்துட்டு நான் இதில் உப்பு சேர்த்தாச்சு, ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டேன். இப்போ அந்த அரைச்ச தேங்காய் விழுதை மட்டும் இதில் ஊற்றிடுறேன். ஊற்றி கிண்டி விட்டுருங்க நல்லா. அவ்வளோதான். இது ஒரு 2 கொதி கொதித்ததும் நீங்கள் இறக்கிடலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அது இந்த கீரையை பாருங்கள், இந்த கீரையை நல்லா வெந்துட்டு அதுலேருந்தே தண்ணி நிறையா வந்திருக்கு பாருங்கள். இதுவும் வெந்ததும் உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் உங்களுக்கு. இந்த கூட்டும் இந்த கீரையும் ஒரே கீரையில் 2 டிஷ் ரெடி பண்ணிடலாம் நீங்கள். இது வந்து நம்ம கீரை கூட்டை போட்டே நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கீரையை போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு. அதுக்கு சைடிஷ் தான் இது ரெண்டும். புளிக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு கூட்டு. இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.